அப்போலோ மருத்துவமனை ஒருங்கிணைந்த நியூரோ இஎன்டி வெர்டிகோ மற்றும் பேலன்ஸ் டிசார்டர்ஸ் கிளினிக்கை அப்போலோ ஒன் மையத்தில் தொடங்குகிறது. மருத்துவ சேவையில் முன்னணியில் உள்ள அப்போலோ மருத்துவமனை அப்போலோ ஒன் மையத்தில் அதன் ஒருங்கிணைந்த நியூரோ இஎன்டி வெர்டிகோ மற்றும் பேலன்ஸ் டிசார்டர்ஸ் கிளினிக்கை தொடங்குவதை அறிவிப்பதில் பெருமிதம் கொள்கிறது. இந்த புதுமையான கிளினிக் நரம்பியல் நிபுணர்கள் மற்றும் இஎன்டி நிபுணர்களின் ஆழ்ந்த நிபுணத்துவத்தை ஒருங்கிணைக்கிறது. வெர்டிகோ, உடல் இயக்கத்தில் சமநிலையற்ற தன்மை, விழுந்து விடுவோம் என்கின்ற அச்சம் போன்றவற்றை கொண்ட நோயாளிகளுக்கு மேம்பட்ட சிகிச்சையை இது வழங்கும். Videonystagmography, video head impulse test, calorie சோதனை மற்றும் மூளை இமேஜிங் உள்ளிட்ட அதிநவீன நோய் கண்டறியும் தொழில்நுட்பங்களை இந்த கிளினிக் பயன்படுத்துகிறது. இதன் மூலம் நோயாளிகளின் உடல்நிலை குறித்து துல்லியமான மற்றும் விரிவான மதிப்பீடுகளை உறுதி செய்கிறது. மேலும், சென்னை அப்போலோ மருத்துவமனை வெர்டிகோ உச்சி மாநாடு 2024ஐ டிசம்பர் 7, 8 ஆகிய தேதிகளில் சென்னைதாஜ்கோரமண்டலில் நடத்துகிறது. இந்த உச்சி மாநாடு வெஸ்டிபுலர், ஒக்குலர் மோட்டார் மற்றும் உடல் இயக்க சமநிலை கோளாறுகளின் சிகிச்சையில் அண்மைக்கால முன்னேற்றங்களை பற்றி விவாதிப்பதற்காக முன்னணி நிபுணர்களை ஒருங்கிணைக்கும் தளத்தை உருவாக்குகிறது. வெர்டிகோ, உடல் இயக்க சமநிலையற்ற தன்மை மற்றும் விழுந்து விடுவோம் என்கின்ற அச்சம் ஆகியவை வாழ்க்கை தரத்தை வெகுவாக பாதிக்கும் மிக சிக்கலான குறைபாடுகளாகும். இந்த கோளாறுகளுக்கு துல்லியமான நோயறிதல் முறைகள் தேவை. அத்துடன் இவற்றின் சிகிச்சைக்கு ஒரு பல்துறை சார்ந்த சிறப்பு அணுகுமுறை தேவைப்படுகிறது. அப்போலோ ஒன்னில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள கிளினிக் நரம்பியல் நிபுணர்கள் மற்றும் இஎன்டி நிபுணர்களின் நிபுணத்துவத்தை ஒருங்கிணைக்கிறது. ஆடியோலஜிஸ்டுகள் மற்றும் வெஸ்டிபுலர் மறுவாழ்வு சிகிச்சையாளர்களால் இது வழிநடத்தப்படுகிறது. இந்த நிலைமைகளின் ஒவ்வொரு அம்சத்தையும் நிவர்த்தி செய்யும் விரிவான சிகிச்சையை இந்த கிளினிக் வழங்குகிறது. முழுமையான மற்றும் துல்லியமான நோயறிதலுக்காக videonystagmography, video head impulse test, calorie சோதனை மற்றும் மூளை இமேஜிங் போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்களை இந்த கிளினிக் ஒருங்கிணைத்து பயன்படுத்துகிறது. அப்போலோ மருத்துவமனைகள் குழுமத்தின் துணைத் தலைவர் பிரீதா ரெட்டி கூறுகையில், இந்தியாவில் அதிகம் கவனிக்கப்படாத ஒரு முக்கியமான சுகாதார பிரச்சினையை சமாளிப்பதற்கான ஒரு அத்தியாவசிய நடவடிக்கையாக ஒருங்கிணைந்த நியூரோ இஎன்டி வெர்டிகோ மற்றும் பேலன்ஸ் டிசார்டர்ஸ் கிளினிக் தொடங்கப்பட்டுள்ளது. அப்போலோ ஒன்னில் இம்முயற்சியை அறிமுகப்படுத்துவது மிக முக்கியமான முன்னெடுப்பாகும். ஏனெனில் இது தடுப்பு சுகாதார சோதனைகள் மூலம் முன்கூட்டியே கண்டறிந்து அதற்கான மருத்துவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள உதவுகிறது. இதன் மூலம் இந்த பிரச்சனையானது ஒருவரின் வாழ்க்கை தரத்தை கடுமையாக பாதிக்கும் முன் இதன் நிலைமை குறித்து அடையாளம் காணவும் உதவுகிறது.
Vertigo Summit. This is going to be a biennial event. So world over, experts from neurologist and ENT will come. அவங்களுக்கு ஸ்கில்ஸ் அப்கிரேட் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணுறாங்க. செகண்ட், இதுக்கான அவேர்னஸ் கம்மியாக இருக்கிறதுனால the Apollo Hospital is planning to do two awareness events. First is a dance challenge. இது we have made a music, two music. ஒன்று ஒரு ஃபியூஷன், ஃபோக் ஃபியூஷன், இன்னொன்று ஒரு வெஸ்டர்ன். ஸோ இது ரெண்டுக்கும் கொரியோகிராஃபி பண்ணியிருக்கோம். அது இன்ஸ்டாகிராமில் அப்போலோ_சென்னை அதில் அவைலபிள். அதில் டான்ஸ் ஸ்டெப்ஸும் இருக்குது. இன்கேஸ் ஒரு டான்ஸ் விருப்பப்படுறவங்க அவங்களுடைய கொரியோகிராஃபி அவங்களாவே பண்ணி அந்த சவுண்டை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணலாம். ஸோ டான்ஸ் தெரியாதவங்களுக்கும் ஒரு ஸ்டெப் பண்ணுறோம். அது நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. அது எனக்கு டான்ஸ் தெரியாது, ஆனால் அதுலேருந்து ரொம்ப சிம்பிளாக டான்ஸ் பண்ணுறதுக்கு அந்த ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது சைக்கிளிங். பேலன்ஸ் ரொம்ப முக்கியம் சைக்கிளிங்க்கு. இப்போ எர்த்தோட சர்க்கம்ஃபரன்ஸுங்கிறது 4075 kilometers. So வெர்டிகோங்கிறது ஒரு தலை சுற்றுற ஒரு வேர்ல்ட் ஸ்பின்னிங் சென்சேஷன். ஸோ அதே ரெண்டையும் கனெக்ட் பண்ணி we are starting ஒரு 40,075,075 கிலோமீட்டர்ஸை we are planning to do it over next one year. அதோட ஸ்டார்டிங்காக ஒரு cyclothon from Pondicherry to Chennai, 160 kilometers we are planning to ride. Michael Stroop, Doctor Dan, Mister Sylendra Babu, ex DGP, எல்லாமே எல்லா டாக்டர்ஸும் இங்கே இருக்கிற எல்லா டாக்டர்ஸும் இருக்காங்க அதில். அது இல்லாமல் பப்ளிக்லேருந்தும் கொஞ்சம் பேர் வராங்க. இதை பாண்டிச்சேரி His Excellency Mister IAS officer, ex IAS Mister Kailasanathan அவங்க ஃப்ளாக் ஆஃப் பண்ணுறாங்க. இது 9th Monday morning start ஆகுது 6:30க்கு. Will reach by around 1:32.
இந்த தலை சுத்தல்ன்றது வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப சிவியராக வரும். அதாவது நம்ம ஒரு ஜெயிண்ட் வீல் இருக்குது, அதில் நம்ம ஏறணும் அப்படின்னாலே ஒரு 10 பேர் போனால் 4 பேர் நான் அதில் ஏற மாட்டேன்னுவாங்க. அப்படி ஏறினாலும் ஒரு சுற்று சுற்றுறதுக்குள்ள ஐயோ வேணாம் நிறுத்து நிறுத்துன்னுவாங்க. அதாவது இந்த தலை சுத்தல்ன்றது வந்து ஒரு நம்மளோட பயத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு கஷ்டமான ஒரு சிம்டம். இது வந்து தொடர்ந்து இருக்கும்போது பல பேருக்கு பல பிரச்சனை வரும். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு hero, he was a hero in movies. So அவர் வந்து ஒரு முறை இந்த மாதிரி சிறிய தலை சுத்தல் வந்து அட்மிட் ஆனார். அப்போ அவர் சொன்னார், பல படங்க வந்திருக்கு, நான் வந்து ஃப்ளாப் ஆகிருக்கு, பல கஷ்டங்க எனக்கு வந்திருக்கு, அப்போல்லாம் கூட நான் படாத கஷ்டம் இப்போ நான் படுறேன். ஏன்னா இப்போ நான் I'm crying because I cannot tolerate this. I know there is no serious problem, எம்ஆர்ஐலாம் எடுத்துட்டீங்க, எல்லாம் நார்மலாக இருக்குது, ஆனால் என்னால் வந்து முடியல, நான் அழுகுறேன், எனக்கு ஏன் அழுகுறேனே தெரியல, ஏன்னா அந்தளவுக்கு சிம்டம்ஸ் வந்து என்னை பாதிக்குதுன்ட்டு. ஸோ இந்த வெர்டிகோன்றது வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை அவனுடைய பர்சனாலிட்டியை உலுக்கக்கூடிய ஒரு சிம்டம். ஸோ அது வந்து அதை வந்து கரெக்டாக என்ன காரணம் அப்படின்றத கண்டுபிடிச்சி அதுக்கான வைத்தியம் பண்ணாமல் சும்மா வந்து சில மெடிசன், இப்போ தலைவலிக்கு குரோசின் கொடுக்குற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு போகாமல் அது என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அதுக்கு ப்ரிசைஸான ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா so many suffering people can benefit from this. So அவர் சொன்ன மாதிரி இது வந்து இதுக்கு டயக்னோஸ் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய ராக்கெட் இன்ஜினியரிங் மாதிரி இல்லை. சாதாரணமாக ஒரு ப்ராப்பரான ட்ரைனிங் இருந்து, ப்ராப்பரான ஹிஸ்ட்ரி எடுத்து, ப்ராப்பராக எக்ஸாமின் பண்ணி நிறைய பேர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த வந்து மக்கள், மற்ற டாக்டர்ஸ், ஜென்ரல் டாக்டர்ஸ் உடைய awareness about this, diagnosing this, அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த 2 டேஸ் வெர்டிகோ சம்மிட் நடக்குது. இந்த கிளினிக் வந்து இந்த ஒரு இஎன்டி அண்ட் நியூரோ, இது ரெண்டுக்கும் ஒரு பார்டர் லைன். இது சில வியாதிகள் வந்து இஎன்டி டிசீஸ்னால வரும், சில வியாதிகள் வந்து நியூரோவால வரும். பட் ரெண்டுத்துலையும் ஒரே மாதிரி சிம்டம், இந்த தலை சுத்தல் தான் வரும். ஸோ ஒரு இஎன்டியும் டாக்டரும் ஒரு நியூரோ டாக்டரும் கம்பைன் பண்ணி இதை பண்ணும்போது, இப்போ நியூரோ ஃபர்ஸ்ட் என்கிட்ட பார்க்குறாங்க, இல்லை இது இஎன்டி ப்ராப்ளம், நான் இஎன்டிக்கு ரெஃபர் பண்ணலாம். இல்லை அவர் பார்த்துட்டு இது நியூரோ பண்ண நியூரோக்கு ரெஃபர் பண்ணலாம். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இன்டெகிரேட்டடாக பண்ணும்போது we are able to give maximum benefit to the patients. That is why we are starting this integrated ENT Neuro Apollo Vertigo and Balance Clinic.